Welcome to Reka vlogs. இந்த இடத்துல அமைதியாக இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதோ, வாக்குவாதம் விவாதம் சண்டையாகி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே, ச்சே கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு எந்தெந்த சூழலில் நாம் அமைதியாக இருந்திருந்தால் எந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் என்னுடைய மதிய சாப்பாட்டுக்கு உண்டான சமையல் வேலைகள், என்னுடைய வீட்டு வேலைகளை எல்லாம் நான் வீடியோவாக இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள். என்னோடய சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை முடிக்காமல் திரும்ப திரும்ப ஒருத்தவங்க பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதா நல்லது. ஏன்னா அவங்க வந்து அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை பேசி முடித்தாதான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நபர்கிட்ட நீங்கள் வந்து அமைதியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க பேசி முடித்தோடனே அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த அந்த இடத்துல பிரச்சனை வராமல் அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா எதிரில் இருக்கிற நபர் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சதில் அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பேசணுன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வாக்குவாதம் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எதிரில் இருக்கிறவங்க ரொம்ப கோபத்தில் இருக்கிறப்ப அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, கண்ணா பின்னான்னு பேசுவாங்க. அவங்கள கொஞ்ச நேரம் சொல்ல வர்றதையெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்துட்டோன்னா அவங்க கோபத்தில் எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்களுக்கு அந்த விவாதத்தை பற்றி புரிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் எதிரில் இருக்கிறவங்க ரொம்ப கோபமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அமைதியாக போயிடுறது அந்த இடத்துலேருந்து பிரச்சனையை தவிர்க்கிற மாதிரி இருக்கும். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து ரொம்ப சோகத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்கக்கிட்ட போய் அந்த சோகத்துக்கு உண்டான காரணத்தையே பேசி பேசி அவங்கள்ட்ட வந்து இன்னும் சோகத்தை அதிகமாக்காமல் அவங்களோட அமைதியாக அவங்க சோகத்தில் இருக்கும்போது அமைதியாக ஆறுதலாக அவங்களுக்கு கூட கொஞ்ச நேரம் பக்கத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நிதானமாக ஆனதுக்கப்புறம் அந்த சோகத்துக்கு உண்டான பிரச்சனைக்கு ஆறுதல் ஒரு 4-5 வார்த்தை ஆறுதலாக பேசினீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து பேசிகிட்டே இருக்காதீங்க. நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம மனவேதனையில் இருப்போம், ரொம்ப சோகத்தில் இருப்போம், நம்ம ஹஸ்பண்ட் திட்டிட்டாங்க, நம்ம மாமியார் திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ரொம்ப பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அதை எல்லாத்தையுமே வெளிக்காட்டி ரொம்பவே வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்கள்ட்ட வந்து நம்ம கோபத்தெல்லாம் வெளிப்படுத்திடுவோம். ஸோ வந்து நம்ம வந்து மனவேதனை, ரொம்ப ஒரு சண்டை சச்சரவு அப்படின்னு இருக்கையில் வீட்டில் நம்ம கொஞ்சம் அமைதியாக போகிறது அந்த இடத்துல பிரச்சனை வராமல் தடுக்கும். சரி நம்ம ஹஸ்பண்ட் தானே பேசினா பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோன்னா நமக்கு வந்து பிரச்சனை வராமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவதாக தற்பெருமை பேசுகிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். தன்னை பற்றியே ரொம்ப பெருமையாக பேசிகிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்கிறத கேட்காம அவங்கள பற்றியே தற்பெருமையாக நான் இப்படி, எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தற்பெருமை பேசுகிறவங்கள்ட்ட நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து எது பேசுனீங்கனாலுமே அவங்களுக்கு வந்து அது புரியாது, அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஸோ வந்து தற்பெருமை பேசுகிறவங்கள்ட்ட நீங்கள் அமைதியாக போயிடுறது தான் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். அவங்களோட பயோடேட்டா, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப கேட்போம். அவங்களும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கையிலே பார்த்திங்கன்னா நம்ம குறுக்க குறுக்க வேறு எதையாவது பற்றி பேசிகிட்டே இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அந்த இடத்துல குறுக்க குறுக்க பேசுனீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு தொந்தரவாக இருக்கும். அவங்க சொல்ல வர்ற விஷயத்த முழுசாக நம்ம சொல்ல விடாமலே தடுத்துருவோம். அந்த மாதிரி இடத்துல நம்ம அமைதியாக இருக்கிறது நமக்கு கொஞ்சம் மரியாதையை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னாலுமே நம்மளை வந்து மதிக்காத ஒரு கூட்டம் இருக்கும். இதுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, இதெல்லாம் பேசுது அப்படின்னு சொல்லி நம்மளை மதிக்காத ஒரு சில பேர் இருப்பாங்க. நம்மளோட பேச்சுக்கு மரியாதை கொடுக்காத இடத்த ஒரு நபர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கிறதா நல்லது. ஏன்னா என்ன பேசினாலும் உங்களை அவங்கள மதிக்க போகிறதில்ல. ஏன் நீங்கள் தேவையில்லாமல் போய் அவங்களோட பேசிகிட்டே இருக்கணும் நம்ம? ஸோ வந்து மதிக்காத நபர்கிட்ட நம்ம அமைதியாக போயிடுறதான், நம்மளை புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட போய் இது வந்து இதை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அவங்களும் நமக்கு அவங்க நேரத்தெல்லாம் செலவிட்டு நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கையிலே வந்து பார்த்திங்கன்னா குறுக்க குறுக்க நம்ம பேசாமல் மற்ற விஷயங்களை பற்றி பேசிகிட்டே இருக்காமல் அந்த நம்ம தெரிஞ்சுக்கணும்னு விஷயத்தை வந்து நோண்டி நோண்டி கேட்காம ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கவனிக்கணும். அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே குறுக்க குறுக்க பேசிங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகி சொல்ல வர்ற விஷயத்த முழுசாக சொல்லாமல் நம்ம வந்து நம்மளும் அந்த விஷயத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காமல் போயிடுவோம். அதனால அவங்க சொல்ல வர்றதை முழுசாக நாம் கேட்கணும். அந்த இடத்துல அமைதியாக இருக்கணும், அதிகம் பேசக்கூடாது. அப்போ வந்து பெரியவங்க பேசிகிட்டு இருப்பாங்க வீட்டில், மாமனார் மாமியார் அப்பா அம்மா மாமா அத்தை எல்லாருமே இருந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறுக்க குறுக்க போய் பேசிகிட்டு இருந்தோன்னா அது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய, நமக்கு வந்து ஒரு மரியாதையே கிடைக்காம போயிடும். பெரியவங்க பேசும்போது நம்ம அமைதியாக ஒரு ஓரமாக நின்று என்னெல்லாம் சொல்கிறாங்க, அதில் என்ன நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு தெரிஞ்சுக்கணும். பெரியவங்க முன்னாடி அதிகம் வாய் பேசக்கூடாது. அமைதியாக இருக்கிறது நம்ம குடும்பத்தில் நமக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும், புரளி பேசும்.
ஒரு 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 2 பேர் ஃப்ரெண்டு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸை பற்றி இங்கிட்டு பேசுவாங்க, இவங்க 2 பேர் அவங்க 2 பேரை பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி இடங்களில் வந்து அமைதியாக இருக்கணும். ஏன்னா இவங்களை பற்றி அவங்கள்ட்ட சொல்கிறது, அவங்கள பற்றி இவங்கள சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 பேருக்கு வந்து நம்ம வந்து சண்டையை மூட்டி விடுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா தூண்டி விடக்கூடாது. அவங்க எது சொல்கிறாங்களோ சரி சரி அமைதியாக இப்படிலாம் இருக்க வேண்டாமே, நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நான் அந்த 2 பேரை பற்றி நம்ம சொல்கிறது அவ்வளோக்கா நல்லா இருக்காது. நாளைக்கு நமக்கே ஒரு கெட்ட பேர் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்லாம் அமைதியாக இருக்கிறது நமக்கு ஒரு நல்ல பேரை அமைதியாக கொடுக்கும், பிரச்சனைகள்லேருந்து தடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.